கேள்வி பார்வையாளர் வணக்கம். நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தியாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இராணுவத்திற்காக கடுமையாக போராடிய sobia qureshi அவர்கள் வந்து பாஜக மத்திய பிரதேச பாஜக அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பாகிஸ்தான் சகோதரியை வச்சு பாகிஸ்தானை போட்டோன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொன்னார். இதனை ஒட்டி பார்த்தோம்னா அந்த மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் கூட இது சம்மந்தமாக வந்து நேரடியாக வந்து அவங்களே வழக்கு வந்து பதிஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்க சூழலே பார்த்தோம்னா நான் ஒரு முறைக்கு இல்லை பத்து முறை கூட மன்னிப்பு கேட்க தயாரான மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
modi முதல் குன்வர் விஜய் ஷாலிருந்து எல்லாருமே சவார்கர் பரம்பரை என்பது தான் இதில் நிதர்சனமான உண்மை. என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடக்கம் தொடக்கம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் sobia குரேஷின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய குடும்பம். அவங்க தாத்தா அப்பா அவங்களோட ஃபே குடும்பமே வந்து ஒரு இராணுவத்தில் பணியாற்றக்கூடிய குடும்பம். அவங்க வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிந்தூர் ஆப்ரேஷனில் அவங்களுடைய பங்கு, கர்னல் sobia குரேஷியுடைய பங்கு ரொம்ப முக்கியம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ அவங்க தான் அங்கே களத்தில் நின்று சில தாக்குதல் பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் அழிச்சதில் அவங்களுடைய பங்களிப்பு இருக்குது. அவங்க வந்து ஊடகங்கள்லையும் இதை வந்து வெளிப்படுத்தினாங்க. சிந்தூர் ஆப்ரேஷன் ஏன், என்ன, எப்படி, என்ன நடத்தணும் அப்படின்றதெல்லாம் அவங்க வெளிப்படையாக வந்து ஊடகங்கள் மூலமாக சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோதல், இந்த பாகிஸ்தான் இந்தியாவுடைய போரை தொடு தொடங்குனதே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான். முதல்ல தொடங்குனது இந்தியா தான். ஏன்னா முதல்ல சிந்து நதி நேரம் நிறு நீரை நிறுத்தினாங்க. பாகிஸ்தான் என்ன கேட்டுச்சுன்னா, எங்கள் மீதான ஆதாரத்தை கொடுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், எங்கள் மீதான ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் அவங்க எதுவுமே காட்டலை, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனால் நான் பயங்கரவாதி முகாம்கள் அழிக்கிறோம்னு சொல்லி பயங்கரவாதி முகாம்கள் அழிச்சாங்க. தொடர்ச்சியாக அந்த போர் அந்த போரை தொடங்குனாங்க. இந்தியா தொடங்குச்சு, பாகிஸ்தானும் அந்த அந்த வேலையில் ரெண்டு பேருமே மாறி மாறி செஞ்சுக்கிட்டாங்க. பாகிஸ்தானும் தன்னுடைய பங்குக்கு வந்து சில பயங்கரவாதி பயங்கரவாத நபர்களை தூண்டிவிடக்கூடிய வேலைகளையும் செய்து அதில் மாற்று கருத்து இல்லை. இருதரப்பும் போர்களை வந்து தொடங்கினதுக்கு பிறகு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் என்ன சிக்கல் ஏற்பட்டது இவங்களுக்கு, ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க, இப்படிலாம் ஏன் உளர்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து நான் தான் போரை நிறுத்துறேன் சொன்னேன்னு அறிவிக்கிறார். அப்போ ட்ரம்ப் சொன்ன உடனே போரை நிறுத்துறாங்க. இன்னொன்று, நம்முடைய பிரதமருக்கும் சரி பாகிஸ்தான் பிரதமருக்கும் சரி அறிவு இல்லாமல் இருக்காங்க, காமன் சென்ஸ் இல்லை, நுண்ணறிவு இல்லை. நான் ரொம்ப நாள் பின்னாடி இரவு முழுதும் பேசி அவங்களுக்கு சில பு புதவியை புரிய வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு thank you for understand அப்படின்னு சொல்லி அவர் நன்றி சொல்கிறார், thank you சொல்கிறாரு, ரெண்டு பேருமே சொல்கிறாரு. அப்போ பொதுறிவுலன்னு அவமானப்படுத்துறாரு. மீண்டும் மீண்டும் நான் தான் போரை நிறுத்தினேன், வணிகத்துக்கு வணிகம் செய்வதை வர்த்தகத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னேன், அதனால தான் அவங்க வந்து போரை நிறுத்திட்டாங்கன்னு மீண்டும் மீண்டும் இந்தியாவை அவமானப்படுத்துறாரு. போரை விக்ரம் மிஸ்ரியும் போரை நிறுத்துவதாக வந்து ஊடகங்களில் வந்து சொல்லிடுறாரு, அறிவிச்சிடறாரு, நாங்கள் நிறுத்துறோம்னு அறிவிச்சிடறாரு. யாரு முதல்ல அறிவி அறிவிச்சது ட்ரம்ப். அப்போ போரை நிறுத்தினோடனே இங்கே உள்ள வலதுசாரிகள்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அது சங்கிகள் தான். வலதுசாரிகள்னா சங்கிகள் தான். சங்கிகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா விக்ரம் மிஸ்ரியை வந்து கடுமையான வாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க, கடுமையாக திட்டுறாங்க. அவருடைய குடும்பத்தில் இழிவுபடுத்துறாங்க. விக்ரம் மிஸ்ரியை குடும்பத்தை இழிவுபடுத்துறாங்க. குடும்பத்தை இழிவுபடுத்தி அவர் மகளை இழிவுபடுத்தி, இவருமே வெளிநாட்டை சேர்ந்தவர், இவருடைய மக வேற வெளிநாட்டில் படிக்கிறாங்க, இவரும் வெளிநாட்டு கைக்கூலின்ற மாதிரி விக்ரம் மிஸ்ரியை வந்து மிகவும் தரந்தாழ்ந்து விமர்சனம் செஞ்சது சங்கிகள் தான்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து பாகிஸ்தானை அழிக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம், சங்கிகளுடைய நோக்கம் பாகிஸ்தான் அழிக்கணும். அதே அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரி sobia qureshi யை வந்து சங்கிகள் விமர்சனம் செஞ்சாங்க. அதுல பெரிய சங்கியான இந்த மத்திய பிரதேச அமைச்சர் இந்த சங்கி இருக்காருல்ல குன்வர் vijay shah, இவர் என்ன செய்யறாருன்னா ஒருபடி மேலே ஏறி போய் பயங்கரவாதிகளை அழிப்பதற்கு பயங்கரவாதிகளின் சகோதரிகளை நாங்கள் அனுப்பினோம்னு சொல்றாரு. sobia qureshi யை தான் அவர் குறிப்பிடுறார். அவர் ஏன் அவர் அப்படி குறிப்பிடுறாருன்னா அவர் ஒரு இஸ்லாமியர் என்பதான் அவர் அப்படி குறிப்பிடுறார். அப்படி குறிப்பிட்டு அவரை வந்து இழிவுபடுத்தும் விதமாக அவர் பதிவு செய்ய அந்த அவருடைய பேச்சுக்கள் வைரல் ஆகுது. பல்வேறு தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சாங்க. ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொல்லிட்டு பல்வேறு தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனால் அந்த நீதிமன்றம், மத்திய பிரதேசத்தினுடைய உயர்நீதிமன்றம் வந்து தானாக முன் வந்து, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம், தானாக முன் வந்து அந்த குன்வர் vijay shah மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும், எஃப்ஐஆர் பதிவு செய்யணும் அப்படின்ற கருத்தை முன் வச்சிருந்தாங்க. ரொம்ப கடுமையாகவே முன் வச்சிருந்தாங்க. அவர் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு கூட சமீப இப்போ ச இப்போ என்ன நடந்ததுன்னா, இப்போ ஒரு ஐந்து நிமிடத்துக்கு பத்து நிமிடங்களுக்கு முன்பு கூட உச்சநீதிமன்றத்தில் எஃப்ஐஆர் போடுவதற்கு தடை விதிக்க முடியாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. எஃப்ஐஆர் போடட்டுன்றது ஏன்னா ஒரு ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கிற ஒரு ஒரு கர்னலில் வந்து நீங்கள் இவ்வளோ இழிவுபடுத்தி பேசியிருக்க கூடாது அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன இருக்கிறோம்னா அவர் எப்படி எங்கே இருந்தாலும் அவர் கைது செய்யப்படணும், பதவி நீக்கம் செய்யணும். இன்னொன்று, ஏதோ விஜய் குன்வர் vijay shah மட்டும்தான் இப்படி அப்படின்னு இல்லை. பிரதமராக இருக்கக்கூடிய modi சமீபத்தில் ஊடகங்கள்கிட்ட பேசும்போது என்ன பேசினாருன்னா, பாகிஸ்தான் வந்து கோவில்களையும் குருத்வாரா, அதாவது சீக்கியருடைய வழிபாட்டு தலங்களையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தினார்கள்னு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கும் விதமாக இலைமறை காயாக அவர் பேசுறார். அப்ப ஒரு பிரதமரே இப்படித்தான் இருக்கிறார். ஆனா இதுக்கு யாரும் தானாக முன் வந்து வழக்கு பதிவு செய்யக்கூடிய நிலை வரல, வர பண்ண பண்ணணும். ஏன்னா இப்படி பேசுவது தவறு. பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினது வந்து குஞ்சுமா பூஞ்ச், காஷ்மீரில் உள்ள பூஞ்ச் மாவட்டத்தில் ஒரு குடியிருப்பு பகுதியிலையும் தாக்குதல் நடத்திருக்கு. அங்கே வந்து அமிர்தர் சிங்னு ஒருத்தர், ரஞ்சித் சிங், அமிர்தர் சிங்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் இறந்துருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட தாக்குதல் நடந்திருக்கு கோவிலையும் குருத்வாரா. அப்ப இங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இப்படித்தான் பரப்புவாங்க அவங்க. ஏன்னா இயல்புலேயே அவருடைய மனநிலை இந்துத்துவ மனநிலை. அது பிரதமர் modi யாக இருந்தாலும் சரி, கர்நாடகா அமைச்சராக, கர்நாடகத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பொம்மை, இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்த பொம்மையா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை நயினார் நாகேந்திரா இருக்கட்டும், மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குன்வர் vijay shah வா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆ யோகி ஆதித்யநாத்தா இருக்கட்டும், இந்தியா முழுவதும் பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள், அமைச்சர்கள், அவருடைய வழி என்னன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான செயல்பாடுகள் தான் அவருடைய முழு செயல்பாடுகள் இருக்கும்.
இல்ல நான் சகோதர சகோதரியா தானே எல்லாரையும் மதிப்பேன்னு சொல்றாரு இன்னைக்கு.
இன்னைக்கு அது வந்து பல்டி என்னன்னா, அதான் சொல்றேன், நான் முன்னாடியே சொன்னேன், சபார்கர் பரம்பரைகள் இவர்கள் வந்து எதிர்ப்பு வரும்போது பணிஞ்சிருவாங்க. முழுக்க முழுக்க இவருடைய மனநிலையே இஸ்லாமியர்களுக்கு எதிரான மனநிலை தான். பிரதமராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கட்டும், amitshah உள்ள உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், amitshah இருக்கட்டும், எல்லாருமே இவருடைய நோக்கமே அதுதான். இன்னும் சொல்ல போனால் திப்பு சுல்தானுடைய வீரம் கட்ட பொம்மனையும் மீறும். அந்த அளவுக்கு அவருடைய உணர்வுபூர்வமாக வெள்ளையர்களை எதிர்த்து போராடியதுல மிகவும் முக்கிய பங்காற்றியவர் திப்பு சுல்தான். ஆனா திப்பு சுல்தானுக்கு என்ன நிலை இவர்கள் உருவாக்கினார்கள்னா, கர்நாடகத்துல இதுக்கு முன்னாடி இருந்த இப்போ இப்போ கர்நாடக காங்கிரஸ் அரசு, இதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்ததுன்னா, அவருடைய பாடத்திட்டங்களையே அவருக்கு அவர் அவருடைய ரோல் என்னன்னா, வெள்ளையர்களை எப்படி எதிர்த்து போராடினாரு, எப்படி அதை மீட்டாரு, அந்த கர்நாடகா பகுதிகளெல்லாம் எப்படி அவர் மீட்டாருன்ற ஒரு பாடத்திட்டத்திலே அவருடைய பத்தாம் வகுப்பு பாடத்திட்டம்னு நினைக்கிறேன், பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்திலே அவரை பற்றின இருந்த அந்த செய்தியெல்லாம் நீக்கிட்டு ஹெட்கேவர், ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் ஹெட்கேவருடைய பாட செய்திகளை வந்து உள்ள வச்சாங்க. இதுக்கு அந்த நேரத்தில் கடுமையான எதிர்ப்புலாம் கிளம்புச்சு. ஆனால் ஒரு வீரன், அதாவது இவங்க சொல்ல அதை இந்தியா அப்படிங்கிற அந்த கட்டமைப்பை பாதுகாப்பதற்காக திப்பு சுல்தான் எந்த அளவுக்கு அவர் போரிட்டார் அப்படின்றதையே அவங்க மறைக்கிறாங்கன்னா, சோபியா குரேஷிக்கு என்ன நிலைமை ஏற்படும்? இதே நிலைமை தான் ஏற்படும். திப்பு சுல்தானுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அதுதான் சோபியா குரேஷிக்கு இருக்கும்.
இல்லை, அது கூட நமக்கு வந்து டெக்னாலஜி வளராத காலம். தற்போது டெக்னாலஜி இவ்வளவு வளர்ந்ததுக்கப்புறம் இப்படி பண்றாங்க.
இவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. இன்னும் டெக்னாலஜி வளர்ந்தால் இவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. இவர்களுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கும். சங்கி மூளை, மாட்டு மூளை இப்படித்தான் இருக்கும். இவர்கள் திருந்த மாட்டார்கள். இவர்களை நாம் அதிகாரத்தில் வைத்ததுதான் தவறு. இந்த இந்தியா முழுவதும் இவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள், இதுதான் தவறு. அப்ப இந்த பிரச்சாரத்தை நம்ம மக்கள் தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கு. உங்களை போன்ற ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் மூலமா மக்கள்கிட்ட தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. இவருடைய மனநிலை இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் இருக்கும். இவருடைய மனநிலை கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தான் இருக்கும். இவருடைய மனநிலை இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை பட்டியலின மக்களுக்கு எதிராக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தான் இருக்கும். இவர்கள் யாருக்காக இந்த நாடை கட்டமைக்கிறார்கள் என்றால், மனு தர்மத்தின் அடிப்படையில் இந்த நாடை கட்டமைக்குங்கிறது அவருடைய நோக்கம். அதனால பிராமணர்களுக்கு தான் இங்கே சலுகைகள் வழங்கப்படும். பிராமணர்களுக்கு தான் அவர்களுக்கான வடிவமைப்பு, அவர் அவர்களுடைய வடிவமைப்புக்கு தான் இந்த நாடை உருவாக்குறாங்க. அதனால இஸ்லாமியர்கள், பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் அவர்களுக்கு அடுத்தபடியாக மனு தர்மத்தின்படி இருக்கணும், ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய திட்டம். அதை எப்படி செயல்படுத்துறாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வீடுகளை தான் புல்டோசர் வச்சு இடிப்பாங்க. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க உளியை கொண்டு தான் தட்டுவாங்க. உளியை வச்சு அரசியலமைப்பு சட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக காலி செய்வார். இந்த ஒற்றுமை, தேச ஒற்றுமை, யூனிட்டி இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் இல்லாமல் செய்வது தான் இவருடைய வேலை. உதாரணத்துக்கு ப ஒரு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த ச பிராமண சமூகத்துக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வாரி வழங்கினார்கள். அதற்கு எந்த அளவுக்கு பொருளாதார அளவீடு வைத்தார்கள் என்பதெல்லாம் பெரிய விமர்சனமாச்சு. அதை இவர்களுடைய நோக்கம் வேறு. இதை நாம் மக்களிடத்தில் மிக தெளிவாக எடுத்து செல்லும் போது தான் மக்கள் தான் இவர்களை மாற்றி அமைக்கணும். இவர்கள் நிச்சயமாக மாற மாட்டார்கள். சங்கிகளை பதவி விட்டு இறக்கணும். ஏதோ குன்வர் விஜய் ஷாவை மட்டும் பதவி விட்டு நிற்கிற போதாது, modi யை பதவி விட்டு நிற்க வேண்டியிருக்கு. ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட வேண்டிய அமைப்பாக மாற்றணும். ஆர்எஸ்எஸ் இந்த நாட்டுக்கு கேடு என்பதை நாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது.
இப்போ தொடர்ந்து வந்து பாஜகவின் அந்த இஸ்லாமிய வெறுப்பு தற்போது இந்த இராணுவ சூழலை கூட நம்ம ஏற்படுத்த எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, அதுதான் சொல்றோம்ல, முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு என்பது இவருடைய மூளையில் அப்படியே கெட்டி போயிருக்கிறது, இவருடைய மூளையில கெட்டி போயிருக்கிறது. அதனால இவர்களை நாம் அப்புறப்படுத்துவதற்கான வேலையை தான் செய்யணும்.
இல்லை, அவர் அப்ப யதார்த்தமா அது பேசலையா, திட்டமிட்டு பேசுறாரு?
இவருடைய மனநிலையே அதான் இல்லை, இவருடைய இயல்பே அதான். இவருடைய என்ன சொல்ல போனா இவருடைய ரத்தத்திலே அதான் இருக்கும். இவருடைய மூளை, நரம்பு, எல்லாத்துலேயுமே சதை, இது எல்லாத்துலேயுமே இஸ்லாமிய வெறுப்பு தான் இருக்கும். நம்ம தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ பிரதமராக இருக்காருன்னா அவருக்கு என்ன, எதுக்காக இந்த பத பிரதமர் பதவி வழங்கப்பட்டதுன்னா, குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் இஸ்லாமியர்களை படுகொலை செய்வதற்கு அமைதியாக இருந்தவர், வேடிக்கை பார்த்தவர் அவர். அது மட்டும் இல்லாமல் ஊடகத்தில் செய்தி கொடுக்கும்போது என்னுடைய பின்சக்கத்தில் ஒரு நாய் அடிபட்டால் நான் என்ன செய்ய முடியும்னு கேட்டார். மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய மீதான தாக்குதல், படுகொலைகள் நடந்த போது அதை ஒரு நாயோடு குறிப்பிட்டவர் தான் இப்போ இன்னைக்கு பிரதமராக இருக்கிறவர். அப்ப இவருடைய மனநிலை இதுதான். நாம் தான் இதை மக்களிடம், இஸ்லாமியர்கள் நம்முடைய சகோதரர்கள் தான். இஸ்லாமியர்கள் வந்து இன்னும் சொல்ல போனா இந்த இந்துத்துவாவினுடைய சாதிய கட்டமைப்பு மிக மோசமாக இருக்கிற சூழ்நிலை தான் பட்டியலின மக்கள் நிறைய இஸ்லாமியர்களை மதம் மாறி இருக்காங்க. என்னுடைய நம்முடைய சகோதரர்கள் தான், தொப்புள் கொடி உறவுகள் தான் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் ஒன்றும் வெளிநாட்டிலேருந்து இங்கே குதிச்சு வந்துடல, நம்முடைய சகோதரர்கள் தான். ஆனால் நம்முடைய சகோதரர்களை முதலில் வீழ்த்துவது என்ன அப்படிங்கிறது தான் இவருடைய நோக்கம். முதலில் இஸ்லாமியர்கள், அடுத்து கிறிஸ்தவர்கள், அடுத்தவர்கள் பட்டியலின மக்கள். இது மூணு பேரும் ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. எந்த நிலையிலையும் இவருடைய நிலையை இவர்கள் மாற்ற முடியாது. நிச்சயமாக நாம் தான் மக்களிடம் சென்று மக்களிடம் சொல்லி மக்கள் மூலமாக இவர்களை வீழ்த்த வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து பார்த்தோம்னா ஆபரேஷன் சிந்தூர் யாத்திரை வந்து இந்தியா முழுவதும் பாஜக நடத்துறதுக்கான திட்டமிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்கள்ல வந்து ஆபரேஷன் சிந்தூர் யாத்திரை நடைபெற இருக்கிறது. இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்கலாம்?
இவருடைய தோல்வியை மறைப்பதற்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவர் இவர்களாக போர் தொடுத்தார்கள், இவர்களாகவே அதை நிறுத்தி விட்டார்கள். அப்போ சங்கிகளே இவர்களை விமர்சிக்கும் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ modi யை விமர்சிப்பதற்கு பதிலாக sobia qureshi யும் விக்ரம் மிஸ்ரியவும் விமர்சிக்கிறாங்க, கர்னலா இருந்தவங்களும் விமர்சிக்கிறாங்க. அப்போ இந்த விக்ரம் மிஸ்ரியும் sobia qureshi யும் யாருடைய பேச்சை கேட்டு இந்த முடிவு எடுத்திருப்பாங்க? அமைச்சகத்தினுடைய பேச்சு தாங்க, பிரதமருடைய பேச்சு தான், amitshah வுடைய பேச்சு தான், ராஜ்நாத் சிங் இவருடைய செய்தியின்படி தான் இவங்க செயல்படுவாங்க. அப்போ இப்போ இப்போ தோல்வின்றது வந்து மக்கள் மத்தியில் பரவலாயிருச்சு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா modi யுடைய தோல்வி வெட்ட வெளிச்சமாயிருச்சு. modi வந்து ட்ரம்ப்புக்கு அடிமையா இருக்கிறாரு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த தோல்வியை மறைப்பதற்காக ராணுவம் பலமா இருப்பதற்கு, ராணுவம் பலமா தான் இருக்கு, அதுல ராணுவம் பலமா இருக்கு, இந்தியா ராணுவம் பலமா தான் இருக்கு. அந்த ராணுவ பலத்தை தமிழ்நாடு ஒவ்வொரு மாநிலமாக தனித்தனியாக கொண்டு போய் சேர்த்து தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்காக ஒரு பில்டப் பண்றது தான் இவருடைய அரசியலே. பில்டப் அரசியல் தான். இந்த பில்டப்பை சரி செய்வதற்காக, இவருடைய தோல்வியை மறைப்பதற்காக சில வேலைகளை செய்வார்கள். அதையெல்லாம் நம்ம அம்பலப்படுத்த வேண்டியது, அதை கொண்டு போய் மக்கள் நம்ம சரியாக சேர்க்கணும்.
நன்றி சார்.
நன்றி.